விடிஞ்சா போகி பண்டிகைங்க, மறுநாள் தை திருநாளாம் pongal திருநாளுக்காக நம்ம வீட்டில் உள்ள பூஜை பொருட்கள்லாம் எப்படிடா விளக்குறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஏன்னா போகி பண்டிகை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீட்டு வேலைகள் இருக்கும். இந்த வேலைகளில் மறுநாள் வந்து நம்ம தை திருநாளாம் பொங்கலுக்காக வீட்டில் உள்ள பூஜை பொருட்கள் பித்தளை பொருட்களை எப்படிடா விளக்குறதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட டைமில் தான் நான் ஒரு சூப்பரான டிப்ஸை ஃபாலோ பண்ணி கையே வலிக்காமல் அப்படி உங்கள் வீட்டில் பழைய எல்லா பித்தளை விளக்குகள் பழைய பொருட்களை வந்து புத்தம் புதுசாக சீக்கிரமே வந்து ஜொலிக்க செய்யலாங்க. ஸோ வாங்க எவ்வளோ சூப்பராக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி புதுசாக வந்து விளக்கலான்றதை பார்த்துலாம். Welcome to Test and Taste Kitchen. இதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பரணி மேலே உள்ள அத்தனை விளக்குகளையும் எடுத்துட்டேன். ஏன்னா பொங்கலுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நான் எல்லாத்தையுமே வந்து புதுசாக விளக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விளக்கை நான் இப்போ ஆரம்பித்தேன்னா நம்ம பழைய மெத்தடில் விளக்க ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக 2 மணி நேரம் ஆகுங்க, கை வலி பெண்ட் எடுத்துரும். ஸோ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் தண்ணி வந்து நல்லா சுடு தண்ணி வச்சுட்டேன். நல்ல வெது வெதுப்பான சுடு தண்ணியில் முதல்ல வந்து ஊற போட்டுடணுங்க. அதில் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான் எலும்புச்சம்பளம். நான் நிறைய விளக்குகள் சேர்க்கறதுனால 2 எலும்புச்சம்பளம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் பூஜை பொருட்கள் இருந்தால் ஒரு எலும்புச்சம்பளமே போதுமானது. இதை நல்ல வெது வெதுப்பான நல்ல சுடு தண்ணியில் போட்டுட்டு 1 மணி நேரம் வந்து இந்த எலும்புச்சம்பளத்தில் இந்த எலும்புச்சம்பள சாறில் வந்து உங்கள் பித்தளை பாத்திரங்கள் எதுவானாலும் இதில் வந்து முக்கி வச்சுருங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலைகள் எல்லா க்ளீனிங் வேலைகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு கையே வலிக்காதுங்க. இதில் உள்ள சிட்ரிக் ஆசிட் என்ன ஆகும்னா இந்த பித்தளை பொருட்களோட அழுக்கு எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் எந்த பொருளை வேணாலும் நான் சொல்கிற இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் பளபளக்க செய்யலாம். உங்கள் வீட்டில் செம்பு பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா ஊறட்டுங்க. மற்ற வேலைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்ததுக்கப்புறம் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை நம்ம எடுத்து பார்ப்போம். இதில் உள்ள அழுக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் வந்து ஓவரால் வந்துடும். இப்போ லைட்டாக நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் விளக்குற விம் லிக்யூடாக இருந்தாலும் சரி சோப்பாக இருந்தாலும் சரி அதை வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதுங்க. கொஞ்சம் கூட கையே வலிக்காதுங்க. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம புளி போட்டோன்னா கொஞ்சம் பளபளன்னு புதுசாக நம்ம வந்து விளக்கலாம். அதனால் லைட்டாக புளியை வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். புளியை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சோப்பை வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. சோப்பாக இருந்தாலும் சரி விம் லிக்யூடாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் நார்மலாக விளக்குற விம் பாரை வச்சு கூட நீங்கள் வந்து தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா கை வலிக்காமல் ரொம்பவே சூப்பராக பளபளன்னு வந்துருங்க. இதில் சீக்கிரட்டே வந்து நம்ம ஹாட் வாட்டரில், அதாவது சுடுதண்ணி வெது வெதுப்பான சுடுதண்ணியில் வந்து நம்ம முதல்ல எலும்புச்சம்பளத்தில் ஊற வைக்கிறது தாங்க ஒரே ஒரு சீக்ரெட்டு. இந்த சீக்ரெட்டை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் விளக்குனீங்கன்னாவே போதுங்க. ரொம்பவே புத்தம் புதுசாக ஜொலிக்க செய்யலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக கை கொஞ்சம் கூட வலிக்காதுங்க. நீங்கள் மற்ற சாதா நாட்கள்லாம் நம்ம போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்போம். தேய்ச்சி தேய்ச்சி ஒவ்வொரு விளக்கையும் நம்ம அழுக்கு எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். கை வலி பெண்ட் எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பூஜை பொருட்களை இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேஸ் அப்போ ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சுருங்க. அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியிலே அந்த சுடு தண்ணி அந்த வெது வெதுப்பான தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதிலே நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம வாஷ் பண்ணிடலாம். எப்பயுமே லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் விளக்கும் போது பளிச்சுன்னு ஆகுங்க. முக்கியமாக நல்ல தண்ணி மினரல் வாட்டர் எடுத்துக்கோங்க. சாதா தண்ணியில் கழுவாதீங்க.
ரொம்பவே கை வலிக்காமல் ஈஸியான இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த வருட பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் உள்ள பித்தளை பொருட்கள், பழைய பொருட்கள், பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி புதுசாக வந்து ஜொலிக்க செய்யுங்க. ஸோ நான் இப்போ மறுபடி வந்து நான் எல்லாத்தையும் விளக்கி இதில் போட ஆரம்பிச்சேன். போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து பள பளன்னு இப்போயே நல்ல ஷைனிங் கொடுக்குது. இதுக்கப்புறம் வந்து நம்ம சாதாரண நல்ல மினரல் வாட்டர், நல்ல தண்ணியில் நார்மலாக கழுவுனீங்கன்னாவே போதும். அதில் உள்ள கருப்புகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருங்க. ஒரு நூல் கூட உங்களுக்கு கை வலிக்காது. ஸோ இந்த டிப்ஸு வந்து ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு போகி பண்டிகை அன்னைக்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக அழகாக நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் பித்தளை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து புத்தம் புதுசாக இந்த வருட தை திருநாளாம் பொங்கலுக்கு வந்து ஜொலிக்க செஞ்சு உங்கள் வீட்டு பூஜை அறையை அசத்திடுங்க. ஸோ நீங்கள் இந்த மெத்தடை நாளைக்கு போகி பண்டிகை அன்னைக்கு உங்கள் வீட்டில் உள்ள பித்தளை பொருட்களை இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பித்தளை விளக்குகள் எல்லாமே லைட்டாக வந்து தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணி தொடச்சி பொட்டு வச்சு நான் ரெடியாக அலங்கரித்து வச்சுட்டு நாளைக்கு பொங்கலுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.